மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகள். எங்களுடைய இன்றைய அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் சில கட்டமைப்பு வினாக்கள் தொடர்பாகவும் அதனோடு தொடர்புபட்ட தலைப்புகள் தொடர்பாகவும் கலந்துரையாட இருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே 2024ஆம் ஆண்டு மாணவர்கள் எதிர்வரும் நாட்களில் ஒரு மாதிரி வினாத்தாள் ஒன்றிற்கு முகம் கொடுக்க இருக்கின்றீர்கள். உங்களுக்கு 20 கட்டமைப்புகளை உள்ளடக்கியதாக ஒரு மாதிரி வினாத்தாள் ஒன்று நடைபெற உள்ளது. அதே போல 2025 மாணவர்கள் முதலாம் தவணை பரீட்சைக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு 10 கட்டமைப்பு வினாக்கள் உங்களிடம் வினாவாக முன்வைக்கப்படும். அப்ப இந்த கட்டமைப்பு வினாக்களிலே நீங்கள் அதிகளவான புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலத்திலே நடைபெற்ற கட்டமைப்பு வினாக்களிலே தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதனூடாக கிடைக்கின்ற அறிவும் அனுபவமும் தான் உங்களை ஒரு இந்த அரசியல் விஞ்ஞானத்திலே அதி உயர் புள்ளிகள் பெறுவதற்கு வழி சமர்ப்பிக்கும். அதன் அடிப்படையிலே 2022ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு நடைபெற்ற மூன்றாம் தவணை ஒரு மாதிரி வினாத்தாள் ஒன்று இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே அதிலே காணப்படுகின்ற கட்டமைப்பு வினாக்கள், அதனோடு தொடர்புபட்ட தலைப்புகள் தொடர்பாக நாங்கள் கலந்துரையாடுவோம். அதன் அடிப்படையிலே முதலாவது கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. அரசியலை கற்றல் என்பதில் இரண்டு வகையான அர்த்தங்கள் காணப்படுது. அப்ப இந்த முதலாவது கேள்வி அலகு முதலாவது பாடத்தை மையப்படுத்தியதாக காணப்படுகின்றது. அரசறிவியலுடைய தோற்றம், ஆய்வு மற்றும் அதன் அணுகுமுறைகள் என்ற தலைப்பிற்கு கீழே இந்த முதலாவது வினா முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அரசியலை கற்றல், என்பது என்னத்தை குறிக்கின்றது என்று சொன்னால் அரசியல் விஞ்ஞானத்தை குறிக்கின்றது. அதாவது அனைவரினதும் சமூக வாழ்க்கையின் பிரதான அங்கமாக திகழ்கின்ற அரசியலை பயிலுகின்ற ஒரு பாடம்தான் அரசியல் விஞ்ஞானம் அல்லது அரசறிவியல். இது ஒரு மிகவும் நீண்ட ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு புராதன கற்கை நெறியாக காணப்பட்டது. இந்த அரசறிவியலானது கிமு 4ஆம் நூற்றாண்டிலே கிரேக்க தேசத்திலே போதிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே அரசியலை கற்றல், அபிவிருத்தி செய்தல், பயிற்சி அளித்தல் என்று மூன்று வழிமுறைகளினூடாக அரசியல் விஞ்ஞானம் போதிக்கப்பட்டது. அப்ப இந்த அரசறிவியலிலே இரண்டு வகையான கருத்தியல்கள் அல்லது அரசியலை கற்றல் என்பதில் இரண்டு வகையான கருத்தியல்கள் காணப்படுகின்றது. அது அரசியல், அரசறிவியல். இதுவும் உங்களிடம் ஒரு கட்டமைப்பு வினாவாக வரலாம். ஆனால் எங்களிடம் கேட்கப்பட்டது அரசறிவியலிலே இரண்டு வகையான அர்த்தங்கள் அல்லது அரசியலை கற்றல் என்பதில் இரண்டு வகையான அர்த்தங்கள் காணப்படுது என்று சொன்னால் அரசியலை கல்வித்துறையாக படித்தல், அதே போல அரசியலை நடைமுறை அறிவாக கற்றல். அப்ப இந்த அரசியலை கல்வித்துறையாக நாங்கள் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்வி நிலையங்கள், உயர் கல்வி கல்லூரிகளிலே அரசியல் விஞ்ஞானத்தை நாங்கள் கல்வித்துறையாக படிக்கின்றோம். அதே போல நடைமுறை அறிவொன்றாக ஒரு சமவயது குழுக்களாக இருக்கலாம், ஊடகங்களாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரங்களினூடாக எங்களுக்கு கிடைக்கின்ற அரசியல் தொடர்பான நாணத்தினூடாக இந்த அரசறிவியலை நடைமுறை அறிவாக படிக்கின்றோம். எங்களுடைய கேள்விக்கு நாங்கள் என்ன விட சொல்லணும் என்று சொன்னால், இந்த அரசியலை கற்றல் என்பதில் காணப்படுகின்ற இரண்டு விதமான அர்த்தங்கள் என்று கேட்டால் அரசியலை கல்வித்துறையாக கேட்பதையும் அரசியலை நடைமுறை அறிவாக கேட்பதையும் நாங்கள் குறிப்பிடுவோம். இரண்டாவது கேள்வி, புராதன கிரேக்கத்தின் அரசியல் சிந்தனையாளர்கள் இருவர் அரசறிவியல் கற்கையினுடைய ஸ்தாபகர்களாக நோக்கப்படுகிறார்கள். அவர்கள் யாவர்? அவங்க அரசறிவியல் கற்கையினுடைய முன்னோடி சிந்தனையாளர்கள் அல்லது அரசறிவியல் கற்கையினுடைய ஆரம்பகர்த்தாக்கள் அல்லது அரசறிவியல் கற்கையினுடைய வளர்ச்சியிலே பெரும் வகிபங்காற்றிய சிந்தனையாளர்கள் என்று கேட்டால் உங்களுக்கு ஞாபகம் வருகிறது இந்த அரிஸ்டோட்டில் என்பவரையும் பிளேட்டோ என்பவர். இவர்கள் இரண்டு பேருமே கிரேக்கத்திலே வாழ்ந்த ஞானிகள், தத்துவத்திலே தலை சாய்த்து வாழ்ந்தவர்கள். அப்ப இந்த கிரேக்கத்திலே வாழ்ந்த இந்த அரிஸ்டோட்டில் என்பவரும் பிளேட்டோ என்பவருக்கும் சில விசேடமான பெயர்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப அரிஸ்டோட்டிலை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அரிஸ்டோட்டில் என்பவர் ஒரு ஜதார்த்த தத்துவ ஞானியாக காணப்படுகிறார். அவரால் அரசியல் என்ற ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கின்றது. செயற்பாட்டு பிரசை என்ற எண்ணக்கருவோடு அவர் தொடர்பு படுகின்றார். அதே போல பிளேட்டோவை நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் அவர் ஒரு இலட்சிய தத்துவ ஞானியாக காணப்படுகின்றார். அதே போல குடியரசு தொடர்பாக ரிபப்ளிக் என்ற ஒரு நூலினை எழுதியிருக்கின்றார். சரியா? அப்ப இவர்கள் இருவரும் தான் இந்த அரசியல் விஞ்ஞானத்தினுடைய ஆரம்பகர்த்தாக்களாக அல்ல ஸ்தாபகர்களாக திகழ்கின்றார். அடுத்த கேள்வி, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுதல் பிரதான நோக்கமாகும். இரண்டாவது, அரசியல் அதிகாரத்தை கையாளுபவர்கள் மீது செல்வாக்கு செலுத்துவதன் ஊடாக தமது தனிப்பட்ட நலன்களை அடைந்து கொள்வார்கள். இந்த கூற்றுக்களோடு பொருத்தமான அரசியல் நிறுவனங்களை அடையாளப்படுத்துக இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அப்ப உங்களுக்கு தெரியும், தற்கால ஜனநாயக உலகத்திலே அரசியலானது நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கும். அவை அரசியல் நிறுவனங்கள் என்று அழைக்கப்படும். இந்த சமூகத்திலே காணப்படுகின்ற அரசியல் நிறுவனங்கள் இல்ல, அரசு காணப்படுது, அரசாங்கம் காணப்படுகின்றது, அரசியல் கட்சி, அமுக்க குழு, சிவில் சமூகம் என்று ஏராளமான அரசியல் நிறுவனங்கள் காணப்படும்.
இந்த கூற்றோடு பொருத்தமான அரசியல் நிறுவனம் எது என்றுதான் எங்களோட கேள்வி. அது முதலாவது சொல்லப்பட்டிருக்கின்றது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவது அதன் பிரதான நோக்கம். அப்ப இந்த அரசினுடைய அதிகாரம், இறைமை அதிகாரத்தை கைப்பற்றுவது எந்த அரசியல் நிறுவனத்தோடு பொருத்தமானது என்று சொன்னால் அரசியல் கட்சிகள். என்றால் அரசியல் கட்சிகளுக்குரிய வரவிலக்கணம் என்ன சொல்லுது? தேர்தல் அல்லது வேறு ஊடகத்தினூடாக அரசு அதிகாரத்தை கைப்பற்றும் நோக்கத்தோடு செயலாற்றும் குழுக்களை தான் நாங்கள் அரசியல் கட்சிகள் என்று சொல்லுவோம். இரண்டாவது கேட்கப்பட்டிருக்கின்றது, அரசியல் அதிகாரத்தை கையாளுபவர்கள் மீது செல்வாக்கு செலுத்துவதனூடாக தமது தனிப்பட்ட நலன், பொது நலன் அல்ல, தமது தனிப்பட்ட நலன்களை அடைந்து கொள்கின்ற குழுக்கள் எது என்று கேட்கிறாங்க. அதற்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விடை அமுக்க குழுக்கள். அப்ப இந்த அமுக்க குழுக்கள் அமெரிக்காவில் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது என்று சொன்னால் ஆசை குழுக்கள் அல்லது நியாய பிரச்சார குழுக்கள் என்றும், பிரித்தானியாவிலே அவை அழுத்த குழுக்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இலங்கையை பொறுத்தவரை இந்த அமுக்க குழுக்கள் வெறுமனே தொழிற்சங்கங்களாகத்தான் காணப்படுகின்றன. உதாரணமாக இலங்கையிலே காணப்படுகின்ற தோட்ட தொழிலாளர் சங்கம், இலங்கை ஆசிரியர் சங்கம் என்பவற்றை நாங்கள் உதாரணமாக குறிப்பிட்டுக் கொள்ளலாம். அடுத்த கேள்வி, இவ் அரசியல் ஸ்தாபனம் ஆழ்புலத்தில் வாழும் சகல பிரஜைகளினதும் உறுப்புரையை கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு அரசியல் நிறுவனமாம் எல்லா மக்களையுமே பிரதிநிதித்துவம் செய்கின்றது அல்லது அனைவருக்கான உறுப்புரிமையை கொண்டிருக்கின்றதாம். அதனோடு தொடர்புபட்ட அரசியல் நிறுவனம் எது என்று சொன்னால் அரசு. உங்களுக்கு தெரியும், இந்த சமூகத்திலே காணப்படுகின்ற பொது தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட சமூகத்திலே ஒரு மேலான நிறுவனம் தான் இந்த அரசு. அப்ப இந்த அரசு என்ன செய்யுதாம்? சமூகத்திலே வாழ்கின்ற அந்த எல்லை பரப்புக்குள்ள வாழ்கின்ற சகல மக்களையும் ஒன்றிணைத்து அது பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு அமைப்பாக காணப்படும். இரண்டாவது, இவ்வரசியல் ஸ்தாபனம் ஆழ்புலத்தில் வாழும் பிரஜைகளில் ஒரு பகுதியினரை மாத்திரம் உள்ளடக்கி இருக்கின்றதாம். அப்ப இந்த ஒரு வரையறுக்கப்பட்ட ஆழ்புல பிரதேசத்துல வாழ்கின்ற ஒரு குறிப்பிட்ட தொகையினரை மாத்திரம் உள்ளடக்கிய அரசியல் நிறுவனம் எதென்று கேட்கிறார்கள். அதற்கு பொருத்தமான விடை அரசாங்கம். அரசொன்றினுடைய பிரதான மூலக்கூறுகளில் ஒன்றாக திகழ்கின்ற இந்த அரசாங்கம் தான் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையினரை தன்னகத்தை கொண்டிருக்கு. சரியா? அடுத்த கேள்வி, பின்வரும் பண்புகளுடன் பொருந்துகின்ற ஆட்சி முறைகள் இரண்டினையும் முறையே குறிப்பிடுக. பரம்பரை முறையில் அரசத்துவத்திற்கு உரிமை கோருகின்ற தனிநபர் ஆட்சி. பரம்பரை பரம்பரையாக உரிமை கோருகின்ற, அதிகாரத்திற்கு வருகின்ற அல்லது ஆட்சி பீடம் ஏறுகின்ற அரச மாதிரி எது என்று கேட்கிறார்கள். அப்ப இது அலகு மூன்றாவது பாடத்தை மையப்படுத்தியதாக.
காலத்திற்கு காலம் வெவ்வேறுபட்ட அரச மாதிரிகள் தோற்றம் பெற்றது. கோத்திர நகர அரச மாதிரி, கிரேக்க நகர அரச மாதிரி, முடியாட்சி அரச மாதிரி, தாராள ஜனநாயக அரச மாதிரி, சமவுடைமைவாத அரச மாதிரி என்று ஏராளமான அரச மாதிரிகள் தோற்றம் பெற்றது. அவை ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளை உள்ளடக்கியது. அதுல இவங்க கேட்கிறாங்க, பரம்பரை பரம்பரையாக அரசத்துவத்திற்கு உரிமை கோருகின்ற முறை எதுவென்று கேட்டால் முடியாட்சி முறை அல்லது அரசாட்சி முறை என்று சொல்வீங்க. ஒரு மன்னராட்சி கட்டமைப்பு. இந்த உலகம் முழுவதுமே காணப்பட்ட ஒரு அரச மாதிரியாக கொள்ளப்படுவதுதான் இந்த மன்னராட்சி. இந்த மன்னராட்சி முறையிலே தான் பரம்பரை பரம்பரையாக தந்தைக்கு பின் மகன் என்ற அடிப்படையிலே ஆட்சி பீடம் ஏறுவது நடைபெறும். இரண்டாவது, பொதுமக்களால் தெரிவு செய்யப்பட்ட மற்றும் நியமிக்கப்பட்ட பிரதிநிதிகள் மூலம் நடாத்தப்படுகின்ற ஆட்சி. மக்களினுடைய பிரதிநிதிகளால் நடைபெறுகின்ற ஆட்சியை நாங்கள் சொல்லுவோம் தாராள ஜனநாயகவாத அரச மாதிரி. மக்களுடைய பிரதிநிதிகளால் அங்கே ஆட்சி செயல்முறை நடைபெறுமாக இருந்தால் அந்த கூற்றோடு பொருத்தமான அரச மாதிரி எது என்று கேட்டால் தாராள ஜனநாயகவாத அரச மாதிரி என்று நீங்கள் சொல்லிக் கொள்வீர்கள். அடுத்த கேள்வி, பின்வரும் பண்புகளுடன் பொருந்துகின்ற அரசியல் கருத்தியல்கள் இரண்டையும் முறையே குறிப்பிடுக. அப்ப இந்த அரசியல் கருத்தியல்களை மையப்படுத்தியதாக இந்த வினா உங்களிடம் முன்வைக்கப்பட்டது. அரசியல் கருத்தியல் என்றால் ஒருவர் அல்லது பலரால் முன்வைக்கப்பட்ட அரசியல் கருத்துக்களினுடைய தொகுதியை தான் நாங்கள் அரசியல் கருத்தியல் என்று சொல்லுவோம். இந்த உலகத்திலே ஏராளமான அரசியல் கருத்தியல்கள் காணப்படுகின்றது. தாராண்மைவாதம், பெண்ணியல் வாதம், மதசார்பற்ற வாதம் என்று ஏராளமான அரசியல் கருத்தியல்கள். அப்ப இந்த இரண்டு கூற்றுக்களும் எந்த அரசியல் கருத்துக்களோடு மிகவும் நெருக்கமாக காணப்படுது என்பதுதான் இந்த கேள்வி. அப்ப இந்த அரச வழிபாடு எந்த அரசியல் கருத்தியலோடு தொடர்பு பட்டு காணப்படுது, அல்லது இந்த அரச வழிபாடு, இதை நாங்கள் நாயகர் வழிபாடு என்றும் சொல்லலாம், இது எந்த அரசியல் கருத்தியலோடு தொடர்பு படுகின்றது என்று சொன்னால் பாசிசவாதத்தோடு தொடர்பு படுகின்றது. தெரியும், இந்த 20ஆம் நூற்றாண்டினுடைய பின்னரை பகுதி அல்லது 1920 மற்றும் 1930ஆம் ஆண்டு கால பகுதியிலே உலகம் முழுவதும், அந்த உலகத்திலே குறிப்பாக இந்த ஜேர்மன், இத்தாலி போன்ற நாடுகளிலே தோற்றம் பெற்று மற்ற நாடுகளிலும் ஓரளவுக்கு செல்வாக்கு செலுத்திய ஒரு அரசியல் கருத்தியல் தான் இந்த பாசிசவாதம். இந்த பாசிசவாதத்தோடு தொடர்பட்டதுதான் இந்த அரச வழிபாடு அல்லது நாயகர் வழிபாடு. அதே போல அரசு பற்றிய வர்க்க முறையினுடைய விளக்கம், வர்க்கம், முதலாளி, தொழிலாளி, பணக்காரர்கள், இந்த வர்க்க முறைகளோடு தொடர்புபட்ட அரசியல் கருத்தியல் என்று சொன்னால் சமவுடைமைவாதம். அதாவது புரட்சி செய்து சமூக சமத்துவத்தை ஏற்படுத்துவதுதான் இந்த சமவுடைமைவாதம். அப்ப ஒரு கடந்த கால வினாத்தாள் ஒன்றில் கேட்கப்பட்டிருந்தது, இந்த சமவுடைமையை வேண்டி என்னென்ன புரட்சிகள் இந்த உலகத்திலே நடைபெற்றிருக்கு. அப்ப உதாரணமாக சீன புரட்சியை சொல்லலாம், ரஷ்ய புரட்சியை சொல்லலாம், அதே போல கியூபா புரட்சி என்பன இந்த சமவுடைமைவாதம், அதாவது சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்காக உலகத்திலே நடைபெற்ற புரட்சிகளாக காணப்படும். இதையும் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளணும்.
அடுத்த விஷயம், நிறைவேற்றுத்துறைக்கும் சட்டத்துறைக்கும் இடையிலான தொடர்புகள் சேய்மையாக இருப்பதுடன் அதிகார பிரிவினை கோட்பாட்டிற்கிணங்க இரு துறைகளும் சுயாதீனமான ஆட்சி பரப்பை கொண்டது. அப்ப உங்களுக்கு தெரியும், அரசாங்கத்திற்கு சட்டத்துறை இருக்கு, நிர்வாகத்துறை இருக்கு, நீதித்துறை இருக்கு, மேலதிகமாக பாதுகாப்புத்துறையும் இருக்கு. இதிலே சட்டத்துறைக்கும் நிறைவேற்றுத்துறைக்கும் இடையிலான தொடர்பு மிகவும் சேய்மையாக விலகி காணப்படுவதோடு இந்த இரண்டு துறைகளும் சுயாதீனமாக வலுவேறாக்க கோட்பாட்டிலே அடிப்படையிலே செயற்படுவது எந்த அரசியலமைப்பு மாதிரி என்று கேட்கிறார்கள். அதற்கு பொருத்தமான விடை எது என்று சொன்னால் ஜனாதிபதி அரசியலமைப்பு மாதிரி. ஜனாதிபதி அரசியலமைப்பிலே சட்டத்துறைக்கும் நிறைவேற்றுத்துறைக்கும் இடையிலான தொடர்புகள் மிகவும் மிகவும் குறைவாகத்தான் காணப்படும். இரண்டாவது, நிறைவேற்றுத்துறைக்கும் சட்டத்துறைக்கும் இடையிலான தொடர்பு மிகவும் நெருக்கமாக காணப்படுவதோடு ஒன்றின் மீது ஒன்று செல்வாக்கு செலுத்தியதாக ஒன்றின் மீது ஒன்று தங்கி இருப்பது எந்த அரசியலமைப்பு மாதிரியிலே சொன்னால் பாராளுமன்ற அரசியலமைப்பு மாதிரி. ஏனென்றால் சட்டத்துறையிலே இருந்துதான் நிறைவேற்றுத்துறை தெரிவு செய்யப்படுவதால இந்த சட்டத்துறைக்கு நிறைவேற்றுத்துறை பொறுப்பு சொல்ல வேண்டியவர்களாக காணப்படுவதால் இவர்களுக்கு இடையிலே தொடர்பு மிகவும் நெருக்கமானதாக காணப்படும். இந்த சட்டத்துறையினுடைய ஆதரவிலே தான் நிறைவேற்றுத்துறை என்பது நடைபெறும். இதை நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அடுத்த விஷயம், முரண்பாட்டு தீர்வு செயல்முறையில் பயன்படுத்தப்படும் அடிப்படை ஊடகங்கள் 4 காணப்படுகின்றன. அவற்றில் 2 குறிப்பிடுக. அப்ப முரண்பாடு என்றால் என்ன? முரண்பாடு என்றால் என்னென்று சொன்னால், முரண்பாடு என்பது தமக்கிடையில் ஒன்றுக்கொன்று பொருத்தமில்லாத நோக்கங்களை உடைய அல்லது அவ்வாறு சிந்திக்கின்ற இரண்டு நபர்கள், குழுக்கள், இரு அரசுகள் அல்லது அரசுகளுக்கும் மேற்பட்டவைகளுக்கு இடையில் நிலவுகின்ற ஒரு தொடர்பைத்தான் நாங்கள் முரண்பாடு என்று சொல்வோம். இந்த முரண்பாட்டை நாங்கள் தீர்ப்பதற்கு சில ஊடகங்களை கையாளுகின்றோம். உதாரணமாக இணக்கப்படுத்துதல், அதே போல மத்தியஸ்தம் செய்தல், சமாதான உடன்படிக்கை, சமாதானத்தை கட்டி எழுப்புதல். இந்த 4 ஊடகங்களையும் நாங்கள் பயன்படுத்தி இந்த முரண்பாடு என்பதை முடிவுக்கு கொண்டு வரலாம். அடுத்த கேள்வி, காலனித்துவ ஆட்சியாளர்களால் இலங்கையில் அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை காலத்திற்கு காலம் முன்வைப்பதற்கு பல காரணிகள் அடிப்படையாக அமைந்தது. அப்ப இந்த காலனித்துவ ஆட்சி காலத்திலே, அதாவது இந்த போர்த்துகேயர், ஒல்லாந்தர், பிரித்தானியர் இலங்கையை ஆட்சி செய்தார்கள். தங்களுடைய அடிமைகளாக தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பிரித்தானிய காலனித்துவ ஆட்சி காலத்திலே இலங்கையிலே அதிகளவான அரசியல் மாற்றங்கள், அரசியல் சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டன.
ஏன் இவர்கள் இந்த அரசியல் சீர்திருத்தங்களை முன்வைத்தார்கள் என்றதுதான் இந்த கேள்வி எங்கள்கிட்ட கேட்க வருகின்ற விஷயம். அப்ப இந்த காலனித்துவ ஆட்சியாளர்கள் இலங்கையிலே அரசியல் மாற்றங்களை செய்வதற்கு அவர்களை தூண்டிய காரணிகள் என்று சொன்னால் இந்த காலனித்துவத்தை நேரடியாக மேற்கொள்ள முடியாமல், நேரடி காலனித்துவம் என்பது பொருத்தப்பாடற்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதே போல மக்களினுடைய போராட்டங்களை அடக்குவதற்காக இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள்? அரசியல் சீர்திருத்தங்களை முன்வைக்கிறார்கள். நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகவும் இங்கு இலங்கையிலே அரசியல் சீர்திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டது. அடுத்த கேள்வி, இலங்கையில் வெஸ்ட்மின்ஸ்டர் மாதிரியினை அடிப்படையாக கொண்ட இரண்டு அரசியல் அமைப்புகள், வெஸ்ட்மின்ஸ்டர் அடிப்படையில் அமைந்த அரசியல் ஜாப்புகள் என்று சொன்னால் சோல்பரி அரசியல் ஜாப்பையும் முதலாவது குடியரசு அரசியல் ஜாப்பையும் நீங்கள் சொல்லிக் கொள்ளணும். சோல்பரி அரசியல் ஜாப்பானது 1947ஆம் ஆண்டும் முதலாவது குடியரசு அரசியல் ஜாப்பானது 1972ஆம் ஆண்டும் முன்வைக்கப்பட்டது. அவ புரிஞ்சுதா பிள்ளைகள்? இந்த ஒரு இவ்வளவு நேரமும் ஒரு குறுகிய நேரத்திலே ஒரு 10 கேள்விகள் நாங்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கின்றோம். படிச்சோம் என்றதை விட ஆயத்தப்படுத்தி அது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆயத்தப்படுத்தி இருக்கின்றோம். மிகுதி விடயங்கள் எங்களுடைய அடுத்த அரசியல் விஞ்ஞான வகுப்பிலே நாங்கள் படிப்போம் பிள்ளைகள். Thank you பிள்ளைகள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.